தமிழ் சினிமாவில் பல வெற்றி படங்களை தந்தவர் தான் நடிகர் விஷ்ணு விஷால். இயக்குனர் சுசீந்திரன் இயக்கிய வெண்ணிலா கபடி குழு படம் தான் விஷ்ணு விஷாலின் கதாநாயகனாக அறிமுகமான முதல் படம் என்பதும், மேலும் நடிகர் சூரிக்கு புரோட்டா காட்சிகள் மூலம் பேர் வாங்கி தந்த படமும் இதுதான். கபடி விளையாட்டை மையப்படுத்திய கதைக்களத்தில் உருவான இந்த படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றதும், இதனைத் தொடர்ந்து பலே பாண்டியா, குள்ளநரி கூட்டம், நீர்ப்பறவை, ராட்சசன், கட்டா குஸ்தி உள்ளிட்ட பல வெற்றி படங்களில் விஷ்ணு விஷால் நடித்துள்ளார். இவர் நடிகராக மட்டுமின்றி தயாரிப்பாளராகவும் விஷ்ணு விஷால் சில படங்களை தயாரித்து வருகிறார். இப்போது அவரது தயாரிப்பில் உருவான ஓஹோ எந்தன் பேபி என்ற படத்தில் அவரது சொந்த தம்பியான ருத்ரா கதாநாயகனாக அறிமுகமாகிறார். மேலும் இந்த படத்தின் தயாரிப்பாளராக ப்ரொமோ நிகழ்ச்சியிலும் அவர் பங்கேற்று வரும் நிலையில் இந்த நிலையில் ஒரு நேர்காணலில் பேசிய நடிகர் விஷ்ணு விஷால் கூறியது என்னவென்றால், விஜய் ஆண்டனி நடித்த நான் படத்திலும் பரத் நடித்த காதல் ஆகிய படங்களில் நான் தான் முதலில் நடிப்பதாக இருந்ததென்றும், ஆனால் அந்த படங்களிலிருந்து திடீரென நான் நீக்கப்பட்டேன் என்றும், அதேபோல் வெங்கட் பிரபு இயக்கத்தில் சென்னை இருபத்தெட்டு படத்தின் ஆடிஷனில் நான் கலந்து கொண்டேன் என்றும், இப்படி ஏழு ஆண்டுகளாக தமிழ் சினிமாவில் நான் புறக்கணிக்கப்பட்டு வந்தேன் என்றும், அதற்கு பிறகுதான் வெண்ணிலா கபடி குழு படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது என்றும் கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து அடுத்ததாக விஷ்ணு விஷால் நடிப்பில் இரண்டு வானம், ஆரியன் என இரண்டு படங்கள் ரிலீஸ் ஆக உள்ளதும் குறிப்பிடத்தக்கது.